ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் 21-12-2025. இனிமையான குழந்தைகளே, சங்கமயுகம் என்ற வங்கியில் அமைதி சக்தி மற்றும் சிரேஷ்ட செயலை சேமிப்பு செய்யுங்கள். சிவமந்திரத்தின் மூலம் நான் என்பதை மாற்றுங்கள். நீங்கள் அனைவரும் அன்பு என்ற விமானத்தில் இங்கு வந்து சேர்ந்து விட்டீர்கள். பரமாத்மாவின் அன்பு பாப்சமான் எளிதாக அசரீரியாக ஆக்கிவிடுகிறது. வியக்த உணர்விலிருந்து விலக்கி அவ்யக்த ஸ்திதியில் அவ்யக்த சொரூபத்தில் நிலைக்க செய்து விடுகிறது. சம்பூர்ண தூய்மைக்கான விரதம் ஒரு பிறவியில் ஒரு முறை எடுக்கிறீர்கள். முழு பிறவிக்கும் உறுதியான விரதம் உணவுகளில், மனசங்கல்பத்தில், வார்த்தைகளில், செயல்களில், சம்பந்தம் தொடர்பில், செயல்களில் முழு பிறவிக்கும் உறுதியான விரதம் எடுத்தீர்களா? ஒவ்வொரு குழந்தையின் முகத்தில் தந்தையின் மூர்த்தி தென்பட வேண்டும். ஒவ்வொருவரின் வார்த்தையில் பாப்சமான் வார்த்தைகள் இருக்க வேண்டும். சம்பன்னம், அனைத்து விஷயங்களில் சம்பன்னம். மாயாவின் வேலை வருவது. சதா தூய்மை என்ற விரதம் எடுத்திருக்கும் ஆத்மாக்களாகிய உங்களது வேலை தூரத்திலேயே மாயாவை விரட்ட வேண்டும். நேரத்தின் நெருக்கம் மற்றும் விநாசம் திடீரென்று நடக்கும். சுத்தமான மற்றும் தெளிவான புத்தி இருந்தால் தந்தையின் சைகைகளை, கட்டளைகளை ஸ்ரீமத் கேட்க செய்ய முடியும், கேட்ச் பண்ணவும் முடியும். இது செய்ய வேண்டும், இது செய்யக்கூடாது என்ற டச்சிங் ஏற்படும். ஸ்தூல கர்மேந்திரியம் கை இருக்கிறது. எப்பொழுது தேவையோ, எவ்வளவு நேரம் தேவையோ அவ்வளவு நேரம் கட்டளைப்படி நடத்த முடியும். அதே போன்று மனம் மற்றும் புத்தியை கட்டுப்படுத்தும் சக்தி ஆத்மாவில் ஒவ்வொரு நேரத்திலும் வெளிப்படையாக இருக்க வேண்டும். அமைதி சக்தியின் வெற்றியானது மாற்றம் ஏற்படுத்தும். அமைதி சக்தியின் மூலம் தூரத்தில் அமர்ந்திருந்தாலும் எந்த ஒரு ஆத்மாவிற்கும் சகயோகம் கொடுக்க முடியும், சக்தி கொடுக்க முடியும், அலையும் மனதை அமைதிப்படுத்த முடியும். சக்தியை எவ்வளவு சேமிக்க விரும்புகிறீர்களோ அவ்வளவு சேமித்து கொள்ளுங்கள். என்ன செய்ய வேண்டுமோ இப்பொழுதே செய்துவிடுங்கள். என்ன யோசிக்க வேண்டுமோ இப்பொழுதே யோசித்து கொள்ளுங்கள். அமைதி சக்தி ஒரு வினாடியில் என்ன வேண்டுமென்றாலும் நடக்கட்டும், அமைதியில் மூழ்கிவிடுங்கள். சங்கமயுகம் முழுவதும் உற்சவமாகும். யுகமே உற்சவமாகும். வேறு எந்த யுகமும் சங்கமயுகம் போன்று கிடையாது. ஆக நான் சமமாகியே தீர வேண்டும் என்ற ஆர்வம், உற்சாகம் அனைவரிடத்திலும் இருக்கிறது. நான் மற்றும் எனது எல்லைக்குட்பட்டது நீங்கி எல்லையற்றதாக ஆகிவிட வேண்டும். காரியம் செய்கின்ற பொழுது செய்விப்பவர் என்ற வார்த்தை சதா நினைவில் இருக்க வேண்டும். நான் என்ற அகங்காரம் வரக்கூடாது.
எனது கருத்து, எனது கடமை, கடமைக்கான போதையும் அதிகமாக வருகிறது. எனது கடமையும் பிரபுவின் கொடுப்பினையாகும். ஒரு வினாடியில் அமைதி சக்தியின் சொரூபமாக ஆகிவிடுங்கள். ஏகாக்கிரத புத்தி, ஏகாக்கிர மனம். முழு நாளில் ஒரு வினாடி இடையிடையில் ஒதுக்கி பயிற்சி செய்யுங்கள். நல்லது. ஓம் சாந்தி.
சிவதந்தை தந்த வரதான நினைவின் பிராப்தி, மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் this day. ஓம் சாந்தி. நான் ஆத்மா, அகண்ட ஒளியின் புள்ளியாக, பரம்பொருளின் காதலால் நிறைந்தவராக, என் உள்ளத்தின் ஆழத்தில் பிறந்த அந்த புனிதமான நேசத்தை அடிப்படையாகக் கொண்டு நான் இந்த யோக அனுபவத்தை தொடங்குகிறேன். ஏனெனில் இந்த அன்பே எனது பயணத்தின் முதலாவது தூணாக இருந்து என்னை எல்லையற்ற பாதுகாப்பில் மூழ்கடித்து என் ஒவ்வொரு எண்ணத்தையும் மென்மையாக தெய்வீக திசைக்கு மாற்றுகிறது. அன்பின் வெப்பம் என் உள்ளத்தில் பரவி நான் எவ்வாறான சூழ்நிலையிலும் நிலை குலையாமல் இருப்பதை உறுதி செய்கிறது. அன்பின் பிரவாகத்துடன் சேர்ந்து ஞானத்தின் ஜோதி என் ஆன்மீக நடைபாதையில் தொடர்ச்சியாக பிரகாசித்து நான் என்ன என்பதை தெளிவாக உணர்த்தி என் நிலை எங்கே இருக்க வேண்டும் என்பதைக் காட்டி என் எண்ணங்களை உயர்ந்த நீளத்தில் நிலைநிறுத்தும் சக்தியை அளிக்கிறது. என் உள்ளத்தில் எழும் இந்த சக்திகள் எனக்கு ஆழமான தன்னம்பிக்கையை அளித்து நான் என் எண்ணங்களை கட்டுப்படுத்தி என் உணர்வுகளை உயர்த்தி என் அறிவுத்திறனை துல்லியமாக இயக்க முடியும் நிலையறிவை வழங்குகின்றன. நான் என் உண்மையான உயர்ந்த வடிவத்திற்கேற்றவாறு நடக்க உதவுகின்றன. நான் வெளிப்புற உலகிலிருந்து விலகி என் சொந்த உள்ளத்தின் ஒலியைத்தான் கேட்கிறேன். அது எப்பொழுதும் உயர்ந்த அமைதியின் பக்கம் என்னை அழைக்கிறது. இந்த அமைதி எனக்கு விலகிப் போன தன்னரசியை மீண்டும் திருப்பிக் கொடுக்கிறது. அந்த அமைதிக்குப் பின் எழும் மிக ஆழமான அமைதி, உள் தியானத்தின் ரகசிய உச்சநிலை என்னை சொற்களால் விளக்க முடியாத நிம்மதிக்குள் எடுத்து சென்று நான் இயல்பாகவே உள்ளம் நிறைந்த அமைதியான ஒளியாக மாறுகிறேன். நான் எனது உண்மையான ரூபத்தை உணர்கிறேன். ஒளியின் புள்ளி, பிரகாசத்தின் மூல வடிவம், தெய்வீக அமைதியின் பிரதிபலிப்பு. இந்நிலையில் நான் என் வீடான பரமதாமத்தின் நிசப்தத்தை நினைத்து அதன் அமைதியிலேயே என் உள்ளம் லயிக்கிறது. அமைதியின் உச்சத்தில் நின்று நான் உணர்கிறேன். வானப்பிரஸ்த வரதானம் என்பது தனிமையல்ல. அது உச்சஸ்திதி, உச்சநிலை, உச்ச ஒன்றியம். நான் தந்தை குழந்தை சமநிலையை என் உள்ளத்தில் உறைவிப்பேன்.
நான் எந்தச் சூழ்நிலையிலும் அசையாமலும் அலைக்கழிக்கப்படாமலும் இருப்பேன். நான் என் உயர்ந்த நிலையறிவை தினமும் அதிகரிப்பேன். நான் ஒளியின் புள்ளியாகத் திகழ்வேன். நான் தேவதை உணர்வில் நிலை நிற்றுவேன். நான் என் இறுதியான ஆழ்ந்த அமைதியை அடைவேன். நான் என் இறுதி உச்ச நிசப்தத்தை உணர்வேன். நான் மாறாத வானப்பிரஸ்த நிலையின் சொரூபமாகவே மாறுவேன். நல்லது.
மன்மனாபவ. தன்னை ஆத்மா என உணர்ந்து ஆத்மாவின் தந்தையான பரமாத்மாவை அன்போடு நினைவு செய்தால் ஆத்மாவில் இருக்கும் 63 ஜென்மங்களின் பாவ கர்மங்கள் அழிந்து போகின்றன. ஓம் சாந்தி.